இன்றைய இறைவசனம் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுத்ததாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். பிரியமானவர்களே, நமக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு நல்ல வேலை கிடைத்தாலோ, பெரிய பரிசு வென்றாலோ, உலகம் நிறைய போட்டிகளில் ஒருவரை தேர்வு செய்யும் போது அது அவருக்கு ஒரு மகத்தான வெற்றியாக இருக்கும். நம்மை ஒரு நல்ல வேலையில் தேர்ந்தெடுத்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்போம். நம்முடைய பெயர் பரிசு பட்டியலில் வந்தால் எவ்வளவு பெருமையாக இருக்கும். நம்மை உலகம் தேடிக்கொண்டு வந்தாலோ, நம்மை முன்னேறுவதற்காக நியமித்தாலோ நாம் சந்தோஷமாக நம்மை உயர்த்தி கொள்வோம். நமக்கு கிடைத்த அந்த தேர்வு நம்முடைய திறமையை நிரூபிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இதை நினைத்து பாருங்கள், உலகத்திற்கான தேர்வு ஒரு நாளைக்கு முடிந்துவிடும். நாம் வென்ற பதக்கம் காலத்தால் அழிந்துவிடும். ஆனால் தேவன் நம்மை தேர்ந்தெடுத்தால் அது நித்திய தேர்வு. அது எவராலும் மாற்ற முடியாத ஒரு அழைப்பு. தேவன் மோசேவிடம் இஸ்ரவேல் கோத்திரத்தினரின் தலைவர்களிடமிருந்து ஒவ்வொருவரும் தங்கள் ஊன்றுகோலை எடுத்து வர சொன்னார். ஒன்பது கோத்திரத்தினரின் ஊன்றுகோல்கள் மற்றும் ஆரோனின் ஊன்றுகோலை உயிர்ப்பலி கூடாரத்தில் உள்ள உடன்படிக்கை கூடத்தின் முன்பாக வைத்துவிட சொன்னார். மறுநாள் காலை மோசே உடன்படிக்கை கூடத்துக்குள் சென்றபொழுது எல்லா ஊன்றுகோல்களும் அப்படியே இருந்தன. மற்ற ஊன்றுகோல்கள் உலர்ந்தவையாகவே இருந்தன. ஆனால் ஆரோனின் ஊன்றுகோல் மலர்ந்தது. மொட்டுக்கள், பூக்கள், பழங்கள். ஆரோன் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதில் இனி சந்தேகமில்லை. ஆரோன் ஒரு சாதாரண மனிதர். ஆனால் தேவன் அவரை முதன்மை ஆசாரியராக தேர்ந்தெடுத்தார். மக்கள் அவரை எதிர்த்தார்கள். ஆனால் தேவன் ஒரு அற்புதமான அடையாளம் கொடுத்தார். உலகம் நம்மை நிராகரிக்கலாம், நம்முடைய தகுதியை கேள்விக்குள்ளாக்கலாம். ஆனால் தேவன் உங்களை அழைத்ததால் உங்களுக்காகவே ஒரு பாதையை உருவாக்குவார்.
யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறு சொல்கிறது, நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்கவில்லை, நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். நீங்கள் போய் கனிக்க வேண்டும், உங்கள் கனி நிலைத்திருக்க வேண்டும். நீங்க தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இது ஒரு சாதாரண தேர்வு அல்ல, இது நித்திய தேர்வு. உலகத்தின் எந்த பரிசுக்கும் எந்த வெற்றிக்கும் சமமானதல்ல. இது தேவனால் வழங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அழைப்பு. இப்போ சொல்லுங்க, நான் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். மறுபடியும் சொல்லுங்க, நான் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். ஆமாங்க, தேவன் உங்களை செலக்ட் பண்ணிட்டாரு இல்லையா? நம்ம அவருக்கு நன்றி சொல்லணுமா இல்லையா? செலக்ட் பண்ணதுக்கு நன்றி சொல்லுங்க பாப்போம். நன்றி அப்பா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தேவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்காரு, நன்றி அப்பா அப்படின்னு சொல்லுங்க. பயப்படாதீர்கள், திரும்பி செல்லாதீர்கள். நீங்கள் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதற்காக மகிழுங்கள், பெருமை அடையுங்கள். தேவன் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மளை தேர்ந்தெடுத்துட்டார் இல்லையா? இந்த சந்தோஷத்தோட நம்ம சேர்ந்து ஜெபிப்போமா? ஜெபம். பரலோக பிதாவே, நீர் என் வாழ்க்கையை திருப்பி அமைத்த தேவன். உலகம் என்னை மறந்தாலும் நீர் எனக்கு நித்திய அழைப்பு கொடுத்தீர். நான் ஒரு சாதாரணமானவள் என்றாலும் நீர் என்னை உம் திருவழிக்காக தேர்ந்தெடுத்தீர். நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்கவில்லை, நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னீரே. காரியங்களைக் கண்டு பயப்படாமல் நான் உம்மை முழுவதுமாக நம்புகிறேன். ஆரோனின் ஊன்றுகோல் மலர்ந்தது போல என் வாழ்க்கையிலும் நீர் அதிசயங்களை செய்ய வல்லவர். நான் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். உம் கிருபை என் மீது நிலைத்திருக்கட்டும். என் வழிகளை நீரே நேராக்கி அமைக்கட்டும். அப்பா, உம்மை முழு இருதயத்தோடு நன்றி செலுத்துகிறேன். நன்றி அப்பா, நீர் என்னை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக.
தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.